அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. My V three ads நிறுவனத்தின் உரிமையாளர் சக்தியானந்தன் அவர்களுக்கு இன்றைக்கு பெயில் டிஸ்மிஸ் ஆயிருக்கு மக்களே. இந்த பெயில் டிஸ்மிஸ் ஆனது அப்படிங்கிற விஷயத்தை நான் கன்வே பண்ணியிருந்தோம், முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த வீடியோ போட்டதும் பல பேர் வந்து பல சந்தேகத்தையும் உங்கள் ஆதங்கத்தையும் உங்கள் எமோஷன்ஸையும் பயங்கரமாக நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. உங்கள் எமோஷன்ஸையும் ஆதங்கத்தையும் சந்தேகத்தையும் கேட்குறப்ப நமக்கு என்ன ஞாபகம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே தமிழ் சினிமா பார்த்து கெட்டுப்போன கூட்டம்ன்றது ஞாபகம் வருது. நான் ஏன் அப்படி சொல்கிறேன், இன்னைக்கு என்ன நடந்துச்சு கோர்ட்டில், இது எல்லாத்தையும் டீட்டெயில்டாக விரிவாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். First and foremost thing, my V three ads நிறுவனம் சக்தியானந்தன் அவர்களுக்கு வந்து பெயில் கிடைக்கல அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். ரொம்ப ஷார்ட் வீடியோவாக இருக்கும், அவசரமாக நம்ம போட்டிருப்போம். நம்ம ஏன் ஏன் அந்த வீடியோ அவசரமாக நம்ம போட்டோம்னு பார்த்தீங்கன்னா, பல இடங்களில் பல நபர்கள் பார்த்தீங்கன்னா பெயில் கிடைச்சிருச்சு அப்படின்னு பட்டாசு அடிச்சு போஸ்ட் அடித்து என்னென்னமோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ தப்பான ஒரு தகவல் மக்கள்கிட்ட பரவிடுச்சு அப்படிங்கிறதை உடனடியாக நம்ம வந்து சொல்லணுன்றக்காகத்தான் அந்த பதிவை நம்ம அவசரமாக போட்டோம் மக்களே. நான் அதையும் சொல்லியிருப்போம், விரிவாக விசாரித்து போடுறோம் அப்படின்னு சொல்லியிருப்போம். என்ன நடந்துச்சு கோர்ட்டில் அப்படிங்கிற அந்த ஆர்கியூமெண்ட் போச்சா, என்ன ஆர்கியூமெண்ட் போச்சு, என்ன நடந்துச்சு, இது எதுவுமே நான் மென்ஷன் பண்ணாமல் மொட்டையாக நான் விஷயம் சொல்லியிருப்பேன் மக்களே. ஏனால் தப்பான தகவல் மக்கள்கிட்ட ரீச் ஆகி தப்பாக மக்கள் இதை பற்றி பிரகடனப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறதை நிறுத்துவதற்காக நாம் போடப்பட்ட அவசர பதிவு அந்த பதிவு. சரி, இப்போ அடுத்தது பெயிலை பற்றி வருவோம். சக்தியானந்தன் அவர்களுக்கு பெயில் டிஸ்மிஸ் ஆச்சு. சரி, இப்போது ஃபஸ்ட்டு இந்த விஷயத்துக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட் சொல்லிக்கிற மக்களே, நம்ம எல்லாருமே தமிழ் சினிமாவும் தமிழ் சீரியலும் பார்த்து கெட்டுப்போன கூட்டம் நம்ம தெளிவாக சொல்லலாம். ஏன்னா சினிமா சீரியல் மட்டும்தான் இன்றைக்கி ஜெயிலுக்கு போவாங்க, அடுத்த நாள் கோர்ட்டுக்கு போவாங்க, கோர்ட்டில் விடுதலை பண்ணுருவாங்க, வெளியே வந்துடுவாங்க. இன்னைக்கு ஜெயிலுக்கு போவாங்க, அடுத்த நாள் கோர்ட்டுக்கு போவாங்க, கோர்ட்டில் வந்து கன்விக்ட் பண்ணுருவாங்க, தூக்கில் போட்டுருவாங்க. இதெல்லாம் பார்த்து பார்த்து கெட்டு போன முட்டாள் கூட்டம் நம்ம அப்படிங்கிறத ஃபஸ்ட் நான் சொல்லிக்க விரும்புகிறேங்க. ஏனால் மக்களாகிய உங்களுக்கு, கடல்நிலை மக்களாகிய உங்களுக்கு சட்டத்தின் சட்டத்தை பற்றி ஒன்றுமே தெரியாதனால தான் உங்களை ஈஸியாக ஏமாத்திர முடியும் அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. அதாவது ஏன் நான் சொல்கிறேன்னா மக்களே, ஒருவர் மீது பொய் வழக்கு போட்டுட்டா கூட, அந்த பொய் வழக்கில் ரிமாண்ட் பண்ணால் கூட, அந்த ரிமாண்ட் அப்படிங்கிற விஷயம் நடந்துச்சுனால் என்ன செக்ஷன்ஸில் வழக்கு போட்டாங்களோ அந்த செக்ஷன் கிராவிட்டி அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அதுவரையில் சிறையில் இருந்து விட்டுத்தான் நீங்கள் பெயிலில் வெளியே வர முடியும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை நம்ம மொட்டையாக சொன்னால் புரியாது. இப்போ நான் அடுத்த எக்ஸாம்பிள் நான் சொல்கிற மக்களே, அதுக்கு முன்னாடி let me explain what has happened in the court. இன்னைக்கு பெயில் பெட்டிஷன் வருது.
இஓடபிள்யூ தரப்புல இருந்து ஒரு கவுண்டரை ஃபைல் பண்ணுறாங்க. அந்த கவுண்டரில் போடப்பட்ட வார்த்தை என்னன்னா, இந்த மைவித்ரி நிறுவனத்தில் ஒம்பது லட்சத்தி சில்லற பேர், almost nine point five lakh people வந்து மெம்பர்ஸாக இருக்கிறாங்க அப்படிங்கிற வார்த்தை மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு. சரி, இப்போது அந்த அசோக் ஸ்ரீநிதி அப்படிங்கிற ஃப்ராடு சொன்ன ரெண்டு லட்சம் பேரும் கிடையாது, நீங்கள்லாம் சொல்லக்கூடிய சிக்ஸ்டி ஃபைவ் லேக் பீப்புளும் கிடையாது. So nine point five lakh people இந்த கம்பெனியில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அவங்க கொடுக்கப்பட்ட கவுண்டில் போடப்பட்ட வார்த்தை. சரி, என்ன அடுத்த சொல்லியிருக்கிறாங்க? அதாவது நைன் பாயிண்ட் ஃபைவ் லேக் மெம்பர்ஸில் எத்தனை பேர் ஓஎம், எத்தனை பேர் சிஎம், எத்தனை பேர் பிஎம், எத்தனை பேர் என்னென்ன எம்ஓ எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்தந்த எம்எல்லாம் எவ்வளோ அமௌண்ட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணிருக்காங்கன்ற கால்குலேட் பண்ணி ஒரு கால்குலேஷன், ஒரு ரஃப் கால்குலேஷனில் ரெண்டாயிரத்தி சில்லற கோடி ரூபாய் இதில் பர்ச்சேசிங் நடந்திருக்கு, இன்கம் நடந்திருக்கு, இன்கம் வந்திருக்குன்றதை மென்ஷன் பண்ணிருக்காங்க. உடனடியாக பார்த்தீங்கன்னா ஒரு சில குஞ்சான்ஸ்லாம் வந்துக்கிட்டு பத்தியா எங்கள் தலைவர் சொன்னதை பத்தியா ரெண்டாயிரம் கோடி மோசடி பத்தியான்னு பேசிகிட்டு இருக்கீங்க. கொஞ்சமாவது யோசிங்கப்பா. ஒரு கம்பெனியில் இன்கமிங் மட்டும்தான் இருக்குமா? அவுட் கோயிங்கே இருக்காதா? அதாவது இதில் எத்தனை மெம்பர்ஸ் இருக்கிறாங்க, அந்த மெம்பர்ஸ் கிட்ட எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட்டில் பர்ச்சேஸ் நடந்திருக்கு, அந்த பர்ச்சேஸ்லாம் வந்து மல்டிப்ளிகேட் ப மல்டிப்ளை பண்ணி கூட்டுனா எவ்வளோ அமௌண்ட்டு இன்கம் வந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கிறது அந்த கவுண்டரில், அந்த ஆர்டரில். ரைட்டா? இப்போ இதில் ஸ்டார்டிங் ஒரு வார்த்தை மென்ஷன் பண்ணிருக்கிறாங்க, இந்த கம்பெனி ஜிஎஸ்டி கட்டியிருக்கா? ஆ, கட்டியிருக்கு. இன்கம் டேக்ஸ் கட்டியிருக்கா? கட்டியிருக்கு. இப்போது எவ்வளோ ஜிஎஸ்டி கட்டியிருக்காங்க, அது அவுட் கோயிங். எவ்வளோ எவ்வளோ அதாவது அது வந்து செலவு. எவ்வளோ ஐடி கட்டிருக்கிறாங்க, அது செலவு. எவ்வளோ ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளோ அமௌண்ட் பர்ச்சேஸ் பண்ணிருக்கிறாங்க, அது செலவு. எவ்வளோ பேருக்கு PAYOUT போட்டிருக்கிறாங்க, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் PAYOUT போட்டிருக்கிறாங்க. அப்போது அத்தனை பேருக்கும் PAYOUT போட்டிருக்காங்கனால் அது செலவு. ஜூன் நாலுல இருந்து இவர் வந்து போய் சரண்டரான July four, July third, July fourth July fourth வரைக்கும் ஒரு மாத காலத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது கோடி செலவு பண்ணிருக்காங்க. நூறு நூற்றம்பது கோடிக்கு PAYOUT போட்டிருக்காங்க கிட்டத்தட்ட, அது செலவு. ஸோ இந்த செலவை பற்றியெல்லாம் அங்கே மென்ஷன் பண்ணவே இல்லை. இதுக்கு தான் அவங்க டைம் கேட்டிருக்கிறாங்க. அதாவது இதில் இவ்வளவு இன்கமிங் இன்கம் வந்திருக்கு, ஆனால் எவ்வளவு செலவு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இன்னும் கொஞ்சம் டைம் எங்களுக்கு தேவை டு இன்வெஸ்டிகேட் மோர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க ஓப்பன் கோர்ட்டில். இதை பற்றி ஒன்றுமே தெரியாமல் பல பேர் வந்து தப்பாக பயணப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்கன்றதுனால தான் உங்களை பார்த்தால் சிரிப்பாக இருக்கிறது. முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, என்னென்ன விஷயம் நடந்திருக்கு கோர்ட்ல புரிஞ்சுக்கோங்க. கோர்ட்டில் இந்த அஃபிடவிட்டை கொடுக்குறாங்க, கவுண்டரை கொடுக்குறாங்க, அது ஜட்ஜு படித்து பார்க்குறாங்க. படித்து பார்த்த உடனே இதை ஹைகோர்ட்டில் பார்த்துக்குங்கன்னு இந்த கேஸ் டிஸ்மிஸ் பண்ணப்படுகிறது.
ஏன்னா ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள் மக்களே, எல்லா பெரிய வழக்குகளுக்கும் there is something called section gravity. இப்போது இதில் வந்து செக்ஷன் ஆல்டர் பண்ணிருக்காங்கன்னு பார்த்துருப்பீங்க. இவ்வளவு நாளாக ஆன்டிசிபேட்டரி பெயில்லாம் வரப்போ அந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வந்ததுமே மயிலாட் இது ஐநூறு கோடி மோசடின்னு சொல்லிக்கிட்டு இருந்த நபர் இன்றைக்கு வந்ததுமே ஒரு வார்த்தை கூட இதை மோசடி என்று கூறவில்லை. இது ஓப்பன் கோர்ட்டில் நடந்த சமாச்சாரம். இதனை மோசடி என்று கூறவில்லை. அவர் சொன்ன வார்த்தை, this is two thousand two hundred crores project involving ப்ராஜெக்ட்னார். This is two thousand two hundred crores மேலே இன்வால்விங் ப்ராஜெக்ட்டு, இதை இன்னும் கொஞ்சம் விசாரிக்க டைம் வேணும்னு கேட்டிருக்கார். இப்போது இதை செக்ஷன்ஸ் ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. ஏன் ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அஞ்சு பேர் பேர் போட்டிருக்காங்க. அந்த அஞ்சு பேர் பேர் வந்து அவங்களுக்கு பணம் வரணும்னு சொன்னதுனால அவங்களுக்கு என்ன பணம் இவர் கொடுக்கலையா, இல்லை இவர் போடலையா, இல்லை இவர் வரலையான்றதெல்லாம் விசாரிக்கல. அஞ்சு பேர் கம்ப்ளைண்ட்டு, இதெல்லாம் usual process. So section alter பண்ணி சார் பணம் தரல, சீட்டிங் கேஸ்னு போட்டிருக்காங்க. இந்த விஷயத்தெல்லாம் அதான் சொல்ற மக்களே, சட்டம் சில பேருக்கு நம்ம நாட்டில் வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்தாமல், சட்டத்தை புரிந்து கொள்ளாமல், சட்டத்தை தெரிந்து கொள்ளாமல் இருக்கும் காரணத்தினால்தான் பல பேர் உங்கள் மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்கள். ஒருத்தனுக்கு ஒருத்தன் பணம் தரல அப்படின்னா அதை சீட்டிங்லாம் சொல்லுவாங்க. இப்போது நீங்கள் ஒரு செக் லீஃப் போடுறீங்க, செக்கு பவுன்ஸ் ஆகிடுச்சு, உண்மையாலுமே உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் நேற்று வரைக்கும் இருந்திருக்கும், இன்றைக்கி பணம் கம்மியாக இருக்கும், ஒரு அர்ஜென்ட் செலவுக்கு எடுத்திருப்பீங்க, மெடிக்கல் செலவுக்கு எடுத்திருப்பீங்க. அது செக்கை அவன் ஒருத்தன் போடுவான், செக் பவுன்ஸ் ஆயிடுன்னு வச்சுக்கோங்க. அவன் செக் பவுன்ஸ் கேஸ் உங்கள் மேலே போட்டான்னா உங்களை ஃபோர் டுவெண்ட்டி கேஸில் புக் பண்ணுவாங்க. உங்ககிட்ட எல்லா நியாயமும் இருக்கும். ஐயா நான் பணம் வச்சுருந்தேன், நேற்று நைட்டு பணம் இருந்துச்சு, இன்னைக்கு காலைல நான் வித்ட்ரா பண்ணியிருக்கேன், அந்த வித்ட்ராலுக்கான ஸ்லிப்பை காட்டுவீங்க, பேங்க் ஸ்டேட்மெண்ட் காட்டுவீங்க, மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு நீங்கள் ஹாஸ்பிட்டலில் அந்த அந்த பணத்தை நீங்கள் கட்டினதுக்கான ரெசிப்டை காட்டலாம். எல்லாத்தையும் காட்டி நான் அவனை ஏமாத்தணும்னு நினைக்கலை, நான் அவனை ஏமாற்ற இன்டென்ஷன் நான் பண்ணலை, நான் பணம் வச்சுருந்தேன், அவன் செக்கு வந்து பேங்க்கில் வந்து நாளைக்கு வரப்போகுது, இன்னைக்கு நைட்டு எனக்கு ஒரு வெடி மெடிக்கல் எமர்ஜென்சி குடும்பத்தில் நான் போனேன், நான் குடும்பத்தில் உள்ளவங்களை போய் க இதில் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தேன், நான் போய் அங்கே டெபிட் கார்டை ஸ்வைப் பண்ணேன், அதில் அமௌண்ட் அங்கே போயிருக்கு, அதுக்கான கிளியர் ரெசிப்ட் பாருங்கள், நான் அவனை ஏமாற்றுன்ற எண்ணத்தில் நான் வந்து செக் பவுன்ஸ் பண்ணலை அப்படிங்கிற உங்கள் பக்கம் நியாயமே இருந்தாலும் செக் பவுன்ஸ் கேஸ்னு ஒன்று போட்டால் ஃபோர் டுவெண்ட்டி ஐபிஎஸ்சில் புக் பண்ணி உங்களை ரிமாண்ட் செய்வார்கள்.
செஞ்சதுக்கப்புறம் there something called section gravity. ஒரு ஒரு ஐபிசி செக்ஷன்ஸ்லையும் ஒருத்தவங்களை புக் பண்ணுறப்போ அது எந்த அளவுக்கு அதுக்கான பனிஷ்மெண்ட் டைமிங் இருக்கோ, சில பேர் நீங்கள் படித்து படித்து பார்த்தா தெரியும், ஐபிசி படித்து பார்த்தா தெரியும். இப்போ ஃபோர் டுவெண்ட்டி கேஸ்னு வச்சுக்கலாம் மக்களே. ஃபோர் டுவெண்ட்டி கேஸ் இருக்குது, இவங்களுக்கு வந்து ஒரு வருஷம் இம்ப்ரிசன்மெண்ட்டு ப்ளஸ் ஃபைனு ஆறு போத்துன்னு போட்டான்னு வச்சுங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போது அந்த ஒரு வருஷ காலம் ரெண்டு வருஷ காலம், இப்போ கொலை கேஸ்னு வச்சுக்கோங்க, த்ரீ not two section போடுவாங்க. த்ரீ not two ஐபிசிக்கு பொறுத்தளவுக்கு தொண்ணூறு நாட்கள் வரை அவர்கள் நிச்சயமாக ஜெயிலில் இருக்க வேண்டும், ரிமாண்டில் இருக்கணும். இதுக்கு பேர் செக்ஷன் கிராவிட்டின்னு சொல்லுவாங்க. என்ன அர்த்தம்னா, அந்த தொண்ணூறு நாளைக்குள்ள ஒரு மர்டர் கேஸை அந்த கன்சர்ன் ஐஓ இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸரு தீவிர தீவிரமாக விசாரித்து அதுக்கு சார்ஜ் ஷீட் போடணும் அப்படிங்கிறது அதற்கான பொருள். அவன் கொலை பண்ணியிருக்கலாம், கொலை பண்ணாமல் கூட இருக்கலாம், தப்பான ஒரு நபரை கூட கொலைகாரங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் தெரியாமல் அரெஸ்ட் பண்ணி கூட்டு வந்து ரிமாண்ட் பண்ணிருக்கலாம். எப்படியாக இருந்தாலும் கொலை கேஸ், கொலை வழக்குன்னு உங்கள் மேலே பதிவு பண்ணிட்டா அந்த செக்ஷன் கிராவிட்டிக்கு தொண்ணூறு நாட்கள் குறையாமல் நீங்கள் பெயில் பெயிலில் வெளியே வர முடியாது. த்ரீ not seven attempt மர்டர்னா sixty days. இதெல்லாம் செக்ஷன் கிராவிட்டி நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த அளவுக்கு இப்போது சக்தி ஆனந்தன் அவர்கள் சக்தி ஆனந்தன் கிட்ட இப்போ செக்ஷன் ஆல்டர் பண்ணியிருக்காங்க. இந்த செக்ஷன் ஆல்டர் பண்ணுறதுக்குன்னு ஒரு சில செக்ஷன் கிராவிட்டின்னு ஒன்று இருக்குது. இப்போது எத்த அவரு சரண்டர் தான் ஆயிருக்காரு, எந்த மாற்றமும் இல்லை. அவர் சரண்டரே ஆயிருந்தாலும் இந்த செக்ஷன்ஸுக்கு குறிப்பிட்ட அளவு வரைக்கும் அவர் ஜெயிலில் இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பார். ஏனென்றால் அந்த சமயத்துக்குள் இந்த வழக்கை அந்த இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் விசாரித்து அதற்கான தெளிவான ஒரு அறிக்கை வெளி அறிக்கை ஃபைனல் ரிப்போர்ட்டுக்கு வந்துருவாங்க. அது வரைக்கும் அவங்க உள்ளே இருக்கும் பட்சத்தில் இது விசாரணையை பாதிக்காமல் இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த செக்ஷன் கிராவிட்டி அப்படிங்கிற விஷயம் மென்ஷன் பண்ணப்படுகிறது. ஸோ இவருடைய கவுண்டரை பார்த்ததுமே சரி, இன்னும் விசாரணை இருக்கிறது அப்படிங்கிறத புரிந்து கொண்டு தான் இந்த கவுண்டர், இந்த ஒரு பெயில் டிஸ்மிஸ் பண்ணப்பட்டது. இவங்க சக்தியானந்தன் தரப்பிலிருந்து எந்த ஆர்கியூமெண்ட்டையும் முன்வைப்பதற்கு அவர்கள் நேரம் கொடுக்கவில்லை. ஹைகோர்ட்டில் பார்த்துக்குங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நிறைய பேர் கேட்குறீங்க, சார் பெயில் is mandatory நீங்கள் சொன்னீங்களே sir. Of course sir, bail is mandatory. ஆனால் ஒரு செக்ஷன் கிராவிட்டி அப்படின்றது இருக்கப்போ அந்த விசாரணை அதிகாரிக்கு நம்ம ஒரு டைம் கொடுக்க வேண்டும் இந்த இந்த கேஸை முழுசாக விசாரிப்பதற்கு. அப்படி விசாரித்து முடிக்கும் வரை நாம் பொறுத்து கொண்டு தான் இருக்க வேண்டும். இது சட்டத்தில் உள்ள ஒரு விஷயம், புரிந்து கொள்ளுங்கள். அந்த செக்ஷன் கிராவிட்டிக்கு மேலே அவரை வந்து ரிமாண்டில் உள்ள வச்சிருக்கிறதுக்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. That's call statutory பெயில்னு சொல்லுவாங்க. தொண்ணூறு நாட்களுக்கு மேல் ஒரு மர்டர் அக்யூஸ்டை நீங்கள் ரிமாண்டில் வச்சிருக்கிறீங்க அப்படின்னால் ஒரு நூறு நாள் அடிச்சு வச்சுக்க மக்களே, நூறு நாளில் போயிட்டு நீங்கள் பெயில் அப்ளை பண்ணீங்கன்னால் மர்டர் அக்யூஸ்டு நூறு நாள் ஆகிப்போச்சு, இன்னும் சார்ஜ் ஷீட் போடாதது அது இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸருடைய பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஸ்டாட்டுட்டரி பெயிலை வெளியே விட்டுருவாங்க.
இதெல்லாம் செக்ஷன் கிராவிட்டி பற்றின விஷயங்கள் தெரிந்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரிந்திருக்கும் மக்கள். எல்லாத்துக்கும் மேலே வச்சு எக்ஸாம்பிள் நான் கோட் பண்ணுறேன் உங்களுக்கு. There is something called Pallavaram எம்எல்ஏவுடைய மகன் மருமகள் வழக்கு, ஆன்டோ மெர்லினா வழக்கு. இந்த வழக்கை நம்ம தான் பிரேக் பண்ணோம் மீடியாவில் மக்களே. இதில் இதில் வெளியிட்ட பல ஆதாரங்கள் வந்து பெயிலுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிய தெரியப்படுத்திருக்கிறோம். இந்த வழக்கை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு எஸ்சி சமூகத்து பெண், ஒரு மெய்டு, அவ வந்து அந்த எம்எல்ஏ பல்லாவரம் எம்எல்ஏ திரு இ கருணாநிதியோடைய பையன் தனியாக வாழ்ந்துட்டு இருக்காரு. அவங்க ஒய்ஃபோட ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தைக்கு வந்து நாலு வயசு ஆகுது, பெண் குழந்தை. அவங்க குடும்பத்தில் ஒரு டுவெல்த்து படித்து முடித்த ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு எஸ்சி சமூகன்றது ஆனால் அவங்களுக்கு தெரியாது. அந்த பொண்ணை வீட்டோட வேலைக்கு வச்சுக்கிறாங்க, மெய்டாக வச்சுக்கிறாங்க. அந்த பொண்ணை மெய்டாக வச்சது மட்டும் இல்லாமல் டுவெல்த் ரிசல்ட் வந்தவுடனே அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போய் அவங்க விழுப்புரத்துக்கு அவங்க ஊருக்கு போய் அந்த பொண்ணுக்கு சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டு வந்து அந்த பொண்ணை பணம் கட்டி கரஸ்பாண்டன்ஸில் பிபிஎல்லாம் படிக்க வைக்கிற அளவுக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த பொண்ணு பொங்கலுக்கு ஊருக்கு போயிட்டு இவங்க மேலே இல்லாத பல குற்றச்சாட்டை வைக்க ஆரம்பிச்சிட்டான். அந்த வழக்கு பிரபலமாக பேசப்பட்டுச்சு. ஆன்டோ மற்றும் மெலினா இவர்கள் மீது வந்து பிசிஆர்னு சொல்லுவாங்க, எஸ்சி எஸ்டி ஆக்ட் போடப்பட்டது. எஸ் இவங்க தப்பே பண்ணல. அந்த வழக்கு தொடுத்தது கூட பார்த்தீங்கன்னா மக்களே, ஒரு சில விஷக்கிருமிகள் சமூக விரோதிகளால் ஆன்லைனில் டிஜிபி ஆஃபீஸுக்கு கொடுத்து அது மூலயமா திருவான்மியூர் காவல் நிலையத்துக்கு வந்த ஒரு கம்ப்ளைண்ட்டு. அந்த கம்ப்ளைண்ட்டை விசாரிக்க போலீஸ் கூப்பிட்டா அந்த கம்ப்ளைண்ட்டு வரல, அந்த மெய்டு வரல, வரமாட்டேங்கிற அந்த பொண்ணு. ஆனால் சம்பந்தப்பட்ட இந்த கேஸில் அக்யூஸ்டாக சொல்லப்படக்கூடிய ஆன்டோ மெர்லினா நாங்கள் எப்போனா விசாரணைக்கு வரோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த எதிர்கட்சிக்காரங்க பண்ண ஒரு சில சதியாலையும் ஒரு சில தப்பான விஷயத்தாலையும் அவங்க அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க பிசிஆர் வழக்கில். தப்பே பண்ணாதவர்கள், இவங்க எந்த தப்பும் பண்ணலை அப்படிங்கிறதுக்கு அவ்வளவு ஆதாரங்கள், அவ்வளவு ஃபோட்டோகிராஃப்ஸ், வீடியோகிராஃப்ஸ் எல்லாத்தையுமே லோயர் கோர்ட்டில் இதே எக்மோர் கோர்ட்டில் அல்லி ஜட்ஜு முன்னாடி கொண்டு போய் வச்சாங்க. எல்லாத்தையும் வைத்தார்கள். அந்த சமயத்தில் மீடியா வந்து பத்திக்கிட்டு எரிஞ்சு இந்த கேஸை பற்றி நாம் ஒருவர் மட்டும்தான் இந்த வழக்கை பற்றி தெளிவாக விசாரித்து எல்லா உண்மையும் போட்டுக்கிட்டு இருந்தோம். அந்த மாதிரி நான் கேஸில் எல்லாத்துக்குமே வச்சாங்க. ஆதாரம் அனைத்தையும் பார்த்துவிட்டு அல்லி ஜட்ஜ் அவர்கள் இந்த கேஸ் பெயில் டிஸ்மிஸ் பண்ணாங்க. ஏனென்றால் செக்ஷன் கிராவிட்டி. அதற்கு பிறகு ஹைகோர்ட்டுக்கு போது ஹைகோர்ட்டில் நிர்மல்குமார் ஜே அவங்க பெஞ்சில் இந்த கேஸ் வருது. அவர் இந்த கேஸை கிழிச்சு தொங்க விட்டார். கிழிச்சு தொங்க விட்டு பெயில் கொடுத்தார். ஸோ இந்த எல்லாருக்கும் ஒன்று புரிஞ்சுக்கோங்க மக்களே, ஒரு சில பெரிய வழக்குகள் எந்த வழக்குகளுமே லோவர் கோர்ட்டில் பெயில் சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்க. ஹைகோர்ட்டில் வாங்கிக்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா செக்ஷன் கிராவிட்டி அங்கே மேலோட் ஆகாது. ஸோ அந்த மாதிரி இப்போது சக்தியானந்தன் அவர்களுக்கு ஹைகோர்ட்டில் இந்த கேஸ் போக போகுது. அடுத்த உடனே ஃபோன் பண்ணுறீங்க, எப்போ சார் போகும்?
ஏங்க ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள், இன்றைக்கி டிஸ்மிஸ் ஆகிருக்கு. இதற்கு மேல் அவங்க வழக்கறிஞர்கள் கவுண்டர் ரெடி பண்ணுவாங்க, அஃபிடவிட் ரெடி பண்ணுவாங்க. ரெடி பண்ணி அவங்க ஹைகோர்ட்டுக்கு கொண்டு போய் ஃபைலிங் பண்ணுவாங்க. ஃபைல் பண்ணால் அந்த ஃபைலிங் நம்பராக ஒரு நாள் ஆகும். நம்பர் ஆனதுக்கப்புறம் அந்த ஃபைலிங் நம்பரு கேஸ் நம்பராக மாறி காஸ்ட் லிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. காஸ்ட் லிஸ்ட்னால் அது நம்பரிங் ஆகி கேஸ் நம்பர் ஆகி அது விசாரணைக்கு என்னைக்கு வரப்போகுதுன்னு சொல்கிறதுக்கு ரெண்டு நாள் ஆகும். ஸோ மூணு ஒர்க்கிங் டேஸ் தேவை அந்த கேஸ் ஃபஸ்ட்டு விசாரணைக்கு வருவதற்கு. அப்படி வந்தாலுமே அட்மிஷன்னு சொல்லுவாங்க. அட்மிஷன்னா வந்து இவங்க தரப்பு அட்வொகேட்டு இந்த வழக்கு என்ன அப்படிங்கிறத நீதிபதி கிட்ட தெளிவாக புரிய வச்சு இந்த கேஸை அட்மிஷன், அட்மிஷன்னா உள்ளே புகுத்துன்னு தமிழில் சொல்லலாம். உள்ளே புகுத்துறதுக்கு ஒன் ஒரு ஹியரிங் ஆகும். அடுத்த அடுத்தது அவங்க வந்து சரி கவுண்டர் போட சொல்லுங்க இஓடபிள்யூன்னு சொல்லுவாங்க. ஸோ இஓடபிள்யூ கவுண்டர் ஹைகோர்ட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்கணும். அவன் கவுண்டர் கொடுத்ததுக்கப்புறம் ஆர்குமெண்ட் போகும். ஆர்குமெண்ட் போனதுக்கு ஜட்ஜ்மெண்ட் வரும். அது ஆர்டர் நம்ம சொல்கிறோம். எப்பவுமே ஒரு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க மக்களே, நம்முடைய சிஸ்டம் ஜுடிஷியல் சிஸ்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா it is an appeal system நம்ம சொல்கிறோம். ஸோ இன்றைக்கு கொடுக்கப்பட்டது order, lower court order, high court order, supreme கோர்ட்டை மட்டும்தான் நம்ம ஜட்ஜ்மெண்ட்டுன்னு சொல்லுவோம். ஏன்னா அதுதான் ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட். இதெல்லாமே ஒரு ஒரு ஆர்டர்ஸ். அதில் இன்ட்ரிம் ஆர்டர் போடுவாங்க, ஸ்டே ஆர்டர் வாங்குவாங்க, எல்லாம் நடக்கும். சுப்ரீம் கோர்ட்டில் கொடுக்கப்படுற ஆர்டருக்கு மட்டும்தான் it's a final judgement. ஆக நீங்கள் ஸ்டே ஆர்டரோ இன்ட்ரிம் ஆர்டரோ எது வாங்க முடியாது. ஸோ இதெல்லாம் ஒரு ஆர்டர். ஸோ ஹைகோர்ட்டில் இந்த வழக்கு போடுவதற்கும் இந்த வழக்கு விசாரணைக்கு வருவதற்கு, சப்போஸ் நாளைக்கு இந்த அஃபிடவிட்டை போய் ஃபைல் பண்ணுறாங்க இவங்க தரப்பு அட்வொகேட் அப்படின்னால் அது விசாரணைக்கு வருவதற்கு ஃபோர் டேஸ் ஆகும் அட்மிஷன் ஆகிறதுக்கு. அட்மிஷன் ஆகி பெயில் கவுண்டர் போட்டு ஆர்குமெண்ட் போய் அப்புறம் அது ஃபைனல் ஆர்டர் ஆகிறதுக்கு ஒரு ஹியரிங் ரெண்டு ஹியரிங் வரும். ஸோ ஒரு ஒரு ஹியரிங்கும் ஜட்ஜை பொறுத்து இருக்குது. ஒரு ஒரு ஹியரிங்கும் ஒரு வாரம் தள்ளி வைக்கிறாரா நாலு நாள் தள்ளி வைக்கிறாரா அப்படிங்கிற ஜட்ஜை பொறுத்து இருக்குது. முதல்ல ஒன்று புரிஞ்சுக்க மக்களே, ஒரு பெயில் டிஸ்மிஸ் ஆச்சுன்னா தூக்கில் போட்டுற மாட்டாங்க யாரையும். அவர் தூக்கில் போட்ட மாதிரி உட்காந்து நிறைய பேர் ஃபீல் பண்ணிக்கிட்டு நிறைய பேர் வந்து ஆதங்கத்தை கொட்டிட்டு இருக்கிறீங்க. அவர் தூக்கில் யாரும் போடல. அடுத்தது மிக முக்கியமான ஒரு விஷயம், ஒரு சில ஃப்ராடுங்க இப்போ குதிக்குதுங்களாமா, ஆ பத்தியா இது மோசடின்னு சொல்லிட்டாங்க, பத்தியா மோசடின்னு. எங்கே மோசடின்ற வார்த்தை இருக்கிறதுன்ற ஃபர்ஸ்ட் நீங்கள் சொல்லணும். ரெண்டாவது விஷயம், இந்த மைவி த்ரீயோடைய ஸ்கீம்ஸை பொறுத்தளவுக்கு நாம் விசாரித்து பார்க்கும்போது தெரிகிறது, இப்போது ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஒரு பான்சி ஸ்கீம் அப்படின்னால் நீங்கள் சேர்ந்துருங்க, நீங்கள் ஒரு அமௌண்ட்டு கட்டுங்க, உங்களுக்கு கீழே கம்பல்சரியாக நீங்கள் ஒரு அஞ்சு பேரை சேர்க்கணும், ஆறு பேரை சேர்க்கணும், அப்படி சேர்த்தா மட்டும்தான் உங்களுக்கு பணம் வருன்றதான் பான்சி ஸ்கீமுடைய முக்கியமான ஒரு தாரக மந்திரமாக இருக்கும். எம்எல்எம்னு வச்சுக்கோங்க, எம்எல்எம்ல. ஆனால் இந்த இந்த மைவித்ரியை பொறுத்தளவுக்கு நான் இன்று ஒருத்தர்கிட்ட பேசுகிறேன். அவர் வந்து யாருன்றது வேண்டாம் மக்களே, ஆனால் அவர் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கிற நபர்.
அவர் சொல்கிறாரு, சார் நான் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு மாதமாக நாங்கள் பேமெண்ட் வாங்கிட்டு இருக்கேன். நான் யாரையுமே சேர்த்ததில்லை எனக்கு கீழே. நான் சேர்ந்தேன், என் குடும்பத்தில் உள்ளவங்க அந்த ஆட்ஸ் பார்ப்பாங்க, கேப்சர் டைப் பண்ணுவாங்க, அனுப்புவாங்க. அவர் வந்து ஏதோ அந்த முந்நூற்றி அறுபது ரூபாய் ஏதோ ஒரு ஸ்கீமில் சேர்ந்துருக்காங்க. ஆனால் அதற்கு மேல் பல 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 மடங்கு அவர் சம்பாதிச்சிட்டார். இதுவரை யாரையும் அவருக்கு கீழே சேர்த்ததே கிடையாது. ஸோ உங்களுக்கு கீழே லெக்குன்றதை ஒன்று சேர்க்கவே அவசியம் இல்லாமல் ஆட்ஸ் பார்த்து சம்பாதிக்க முடியுது அப்படிங்கிறப்போ இது எப்படி மோசடின்ற இடத்துக்குள்ளே வரும் அப்படிங்கிறத அவர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. கீழே நான் முன்வைக்க ஆசைப்படுற மக்கள் முன்னாடியும் இது எப்படி மோசடிங்குக்குள்ளே வரும்? எல்லாத்துக்கும் மேலே இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது எவ்வளவு இன்கம் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு, எவ்வளவு PAYOUT போயிருக்குன்றது குறிப்பிடப்பட்டிருக்கா? நாம் விசாரித்த வரையில் இதுவரையில் இரண்டாயிரத்தி இரநூறு கோடிக்கு மேலே பேமெண்ட் போடப்பட்டிருக்கிறதா நமக்கு ஒரு தகவல் கிடைக்கப்பெறுகின்றன. இது எந்த அளவுக்கு ஆத்தென்டிக் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறதை அடுத்தது இவங்க தரப்பில் போடக்கூடிய ஹைகோர்ட் கவுண்டரில் கண்டிப்பாக அது வெளியாக வாய்ப்பு இருக்கிறது. இவ்வளவு PAYOUT போட்டிருக்கிறாங்க அப்படின்னால் then how come it becomes a மோசடி? ஸோ மோசடி என்ன அர்த்தம்னா மக்களே, பணத்தை சுருட்டிட்டு ஓடுறது தான் மோசடி. இவங்க சுருட்டின்னு ஓடவே இல்லை, போய் ஓடி போய் சரண்டர் ஆயிருக்கார். ஓடி ஊருக்கு ஓடல, ஃப்ளைட்டு பிடிச்சி ஓடல, ஓடி போய் சரண்டர் ஆயிருக்கார். ஓடி போய் கஸ்டடி கேட்டிருக்காரு. ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் மக்களே, உங்களுக்கு சட்டம் தெரியவில்லைனாலும் உங்களை ஏமாற்றுவதற்குன்னு பல கூட்டம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இது மோசடி அப்படிங்கிறதுக்குள்ளே எப்படி வருது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் விளக்க சொல்லுங்கள். ஸோ எதுவுமே நடக்கலை மக்களே, ஆர்குமெண்ட்டு போகலை. ஏனால் இது செக்ஷன் கிராவிட்டிக்குள்ளே இன்னும் ஃபுல்ஃபில் ஆகலை. அவர் எத்தனை நாள் ஜெயிலில் இருந்திருக்காரு சத்யானந்தன் அவர்கள்? அவர் சரண்டர் ஆகி நாலு நாளில் வந்து கஸ்டடி கேட்டாங்க. நாலு seven days custody, almost eleven days ஆகுன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு வாய்தா கூட வரல. அப்படி இருக்கும் பொழுது செக்ஷன் கிராவிட்டி மீட் அவுட் பண்ணாமல் பெயில் கொடுப்பது கிடையாது, கடினம். அடுத்து ஹைகோர்ட்டில் பெயில் வரும், செக்ஷன் கிராவிட்டி எவ்வளோ இருக்குன்றதை பார்த்து கொடுப்பார்கள். ஆர்குமெண்ட் அங்கே தான் வைக்குவாங்க. ஆர்குமெண்ட் அங்கே வச்சதுக்கு அப்புறம் தான் பெயில் கிடைக்கும். திரும்பவும் சொல்கிற மக்களே, bail is mandatory, jail is optional. இதை சினிமா பார்ப்பது போல நடப்பு நடக்கிறது கிடையாது. இன்னொன்று யோசிச்சு பாருங்க, எந்த இஓடபிள்யூ வழக்கில் டான்பிட் கோர்ட்லேயே பெயில் கொடுத்துருக்குறாங்க? ஹைகோர்ட்டில் தான் கொடுப்பாங்க, ஹைகோர்ட்டில் தான் வரும் பெயில்.
சில பேர் ஹைகோர்ட்டு கிடையாது, சுப்ரீம் கோர்ட் போயிடுவாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் பெயில் கொடுத்துருவாங்க. ஏன்னா திருப்பியும் சொல்கிறேன், bail is mandatory. Section gravity முடிஞ்சிருக்கு, ஆல்மோஸ்ட் ஒரு முப்பது நாள் அவங்க வந்து ஜெயிலில் ரிமாண்டில் இருந்திருக்கிறாங்க அப்படின்னா முப்பது நாள் ஆயிடுச்சு, இன்னும் விசாரிக்காமல் இருக்கிறாங்க, இதில் யூஓடபிள்யூ அப்படின்னு கேட்பாங்க. உங் நீ ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஏஜென்சி விசாரித்து முடிக்கும் வரையில் தான் அந்த கன்சர்ன் நபர் ரிமாண்டில் இருக்க முடியும். அதற்கு மேல் பெயில் கொடுத்தாக வேண்டும். Bail is mandatory. So இதுதான் இது இதோடைய சாராம்சம் மக்களே. எதுவுமே நடக்கலை கோர்ட்டில். ஸோ கோர்ட்டில் டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாங்க, ஹை கோர்ட்டில் பார்த்துக்க சொல்லி. ஆர்கியூமெண்ட்டு வைக்கலை, ஆர்கியூமெண்ட்டு போகலை. இதில் எவ்வளவு PAYOUT போட்டிருக்கு அப்படிங்கிற எந்த தகவலும் வெளியே இன்னும் வரல. எவ்வளோ ஜிஎஸ்டி கட்டிருக்கிறாங்க, எவ்வளோ ஐடி கட்டிருக்கிறாங்க, எவ்வளோ ரூபாய்க்கு அந்த ப்ராடக்ட்ஸை கூட்ஸை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க, இது எல்லாமே வந்து கம்பெனிலேருந்து பண்ண செலவுகள். கம்பெனிக்கு எவ்வளோ வரவுன்றதை மட்டும் காமிச்சிருக்காங்க, கம்பெனிக்கு எவ்வளோ செலவுன்றது இன்னும் காட்டல. வரவையும் செலவையும் மைனஸ் பண்ணாதான் லாபம்ன்றது ஒன்று காட்ட முடியும். அந்த லாபத்தில் அவர் பிரித்து கொடுத்துருக்காரு அந்த கம்பெனியில் உள்ள எல்லாருக்கும் அப்படிங்கிறது அப்போ தான் காட்ட முடியும். இது எதுவுமே அவங்க இன்னும் தெளிவாக காட்டல, அஃபிடவிட்டும் இல்லை, ஆர்டர்லையும் இல்லை. அப்போ it is under investigation. ஹைகோர்ட்டுக்கு போனதுக்கு பிறகுதான் இது எல்லாமே நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும் மக்களை. அப்பொழுதுதான் அந்த பெயில் அங்கே கிடைக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இதுதான் இதுக்கான சாராம்சம். நடந்த விஷயம் இதுதான் மக்களே. எல்லாருமே இதை பார்த்துக்கிட்டு இப்படி நடந்துச்சே அப்படி நடந்துச்சே அவ்வளோதானா இவ்வளோதானா அப்படின்னு எமோஷன் ஆகிடாதீங்க. சட்டம் தெரிந்தவர்களுக்கு தெரியும் இதில் என்ன நடக்கும் என்பது. ஹைகோர்ட்டுக்கு போனால் தான் இந்த வேலை நடக்கும்ன்றது தெரியும். முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க மக்களே. தீர்ப்பு என்ன அர்த்தம் தெரியுங்களா? ரெண்டு தரப்பு விவாதங்களையும் வாதங்களையும் கேட்டு அறிந்து ரெண்டு தரப்பு ஆர்கியூமெண்ட்டையும் முன் வச்சு ரெண்டு ஆர்கியூமெண்ட்டும் முடிஞ்சதுக்கு பிறகுதான் தீர்ப்பு என்பதை கொடுப்பார்கள். இப்போ கொடுத்தது தீர்ப்பு கிடையாது. ஹைகோர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒத்தி வச்சுட்டாங்க. இன்னும் உங்கள் எம்டி தரப்பில் உள்ள அட்வொகேட் அவங்க கவுன்சில் வந்து ஆர்கியூமெண்ட்டே எடுத்து முன்வைக்கவே இல்லை. எல்லாத்துக்கும் மேலே இஓடபிள்யூ இந்த வழக்கை இன்னும் முழுவதுமாக விசாரிக்கவே இல்லை. இதான் இன்னும் முடியாத பட்சம் எப்படிங்க எப்படிங்க உங்களுக்கு பெயிலும் கிடைக்கும், எப்படிங்க தீர்ப்பு கொடுப்பாங்க? ஃபர்ஸ்ட் அதை புரிந்து கொள்ளுங்கள் மக்களே. ஃபஸ்ட்டு இஓடபிள்யூ இந்த இந்த கேஸை முழுவதும் விசாரித்து விட்டு இப்போது இப்போதைக்கு என்னென்னா எவ்வளோ ஓஎம் பிஎம்லாம் எவ்வளோ எவ்வளோ ஆள் இருக்காங்கன்றதை எடுத்து அதை எவ்வளோ அமௌண்ட் அவங்க பர்ச்சேஸ் பண்ணிருக்காங்கன்றத பார்த்து மல்டிப்ளை பண்ணி ஒரு அமௌண்ட் டெரைவ் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. இந்த அமௌண்ட்டு கம்பெனிக்கு வந்த இன்கம், எவ்வளோ எக்ஸ்பென்சஸ் ஆகிருக்கு, எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதை இன்னும் அவர்கள் அதை பற்றி எதுவும் மென்ஷன் பண்ணவே இல்லை. அதை மென்ஷன் பண்ணுவாங்க. அடுத்தது இவங்க தரப்பு ஆர்குமெண்ட் நடக்கும், ரெண்டு பேரும் விவாதம் பண்ணுவாங்க, அதை ஜட்ஜு கேட்பார். கேட்டு முடிந்ததுக்கு பிறகு அவர் ஒரு முடிவுக்கு வருவார்.
இது எதுவுமே நடக்கலை. நடந்ததற்கு பிறகுதான் இதுக்கு பெயில் கிடைக்கும். ஸோ ஆர்குமெண்ட்டு, ரெண்டு தரப்பு விவாதங்கள், ரெண்டு தரப்பு வாதங்கள் எல்லாத்தையும் வச்சதுக்கு பிறகுதான் வந்து பிறகுதான் ஆர்டர் கொடுப்பார்கள் மக்களே. இப்போ நடந்திருக்கிறது அப்படிங்கிறதுனா லோயர் கோர்ட்டை பெயில் கொடுக்க மாட்டாங்க, செக்ஷன் கிராவிட்டினால கொடுக்க மாட்டாங்க. அதை தள்ளி வைத்திருக்காக ஹைகோர்ட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த பொறுப்பு ஹைகோர்ட்டுக்கு கொடுக்கப்பட்டாகிவிட்டது. இது ஹைகோர்ட்டில் இதற்கான வாதம், எதிர்வாதம், ஆர்குமெண்ட்லாம் போகிற வரைக்கும் நாம் பொறுத்து தான் ஆக வேண்டும் மக்களே. ஸோ அடுத்து ஹைகோர்ட்டுக்கு போவார்கள். போனதுக்கு பிறகு பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் மக்களே. நினைக்கிறீங்கன்றது கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.